இந்த தேசத்துல இருந்து எங்களை நினைச்சு ஆ மாதம் மாதம் இவ்வளோ உதவி செய்கிறீர்களே பிள்ளை, உங்களுக்கு கோடி நன்றி பிள்ளை. சரி,
நாங்கள் ரொம்ப கடவுளை மன்றாடுறோம். ஏன்னா நீங்கள் நான் எவ்வளோவுக்கு நல்லா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் சாகு வரைக்கும் எங்களுக்கு இந்த உதவி கிடைக்கும்.
உங்கள் நாலு பேருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்று சொன்னால் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் மாதம் மாதம் அதை நீங்கள் பொறுப்பெடுத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆனால் எங்கள் பிள்ளைய இருந்தும் கூட இந்த எதிர்பார்ப்பை நான் பார்க்கவே இல்லை.
நன்றி, நல்ல நன்றி.
நன்றி.
சந்தோஷமா உங்களுக்கு?
ஆ.
என்ன செய்ய போறீங்க இந்த காசை வச்சு? பிறந்த தினமோ அல்லது உங்களோட திருமண நாளோ அல்லது உங்களுடைய உறவுகள் நினைவு நாட்களை வந்து இங்கே இருக்கிற எங்களோட சனத்தோட வந்து கொண்டாடணும். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து நாங்கள் எங்களுடைய யூடியூப் தளம் சார்பாக வந்து மாதாந்த நிதி கொடுப்பனவு, குறிப்பாக வந்து முதியோர்கள் என்ற கேட்டகரியில் வந்து இந்த மாதாந்த நிதி கொடுப்பனவை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் தற்போது பதிமூன்று பேரை உள்வாங்கி இந்த விஷயத்தை வெற்றிகரமாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாவது மாதம் சக்ஸஸாக அதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இதற்கான நிதி உதவிகளை வந்து எங்களுக்கு புலம்பெயர் தேசத்திலிருந்து மூன்று பேர் தொடர்ச்சியாக எங்களுக்கு அந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதை குடும்பமாக சேர்ந்து இவர்களுக்கான அந்த நிதி உதவியை வழங்குவதற்காக அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதில் வந்து நாங்கள் உள்வாங்கின ஆட்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முதியோர்கள் என்ற கேட்டகரியில் வந்து இதில் பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள், ஆதரவு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் காயப்பட்டார்கள், இந்த யுத்தத்தால் வந்து காயப்பட்டார்கள். அதை விட மாவீரர் போராளிகளினுடைய தாய்மார் தகப்பன்மார் என்ற அந்த கேட்டகரியில் வந்து நாங்கள் இப்போ இதில் ஒரு பதிமூன்று பேரை உள்வாங்கி அவர்களுக்காக அவர்களுக்கான மாதாந்த உதவியாக கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு இரண்டாயிரம் ரூபா படி அந்த விடயத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு இதற்குரிய நிதி உதவியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் கனடாவில் இருக்கக்கூடிய பவனண்ணா, லலிதாக்கா தம்பதிகள் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, அதே போல் யூகே நாட்டில் இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, இந்த மூன்று பேருட நிதி உதவியின் அனுசரணையில் வந்து நாங்கள் ஒவ்வொரு பேருக்கும் தலா இரண்டாயிரம் ரூபாய் படி மாதாந்தம் இந்த உதவி திட்டத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். சரி, இன்றைக்கும் வந்து அதே போல் இன்றைய திகதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஏழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இப்போ இன்றைய தினம் ஐந்தாவது மாத கொடுப்பனவு வழங்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இப்போ வழமையாக வந்து நாங்கள் மாத முடிவில் இந்த நிதி கொடுப்பனவை வந்து வழங்குறது வழமையான விஷயம். அப்போ அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அந்த ஐந்தாம் மாதத்துக்கான நிதி கொடுப்பனவை வழங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஸ்பெஷலாக நான் இந்த ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த மூன்று பேருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். பவனண்ணா, லலிதா அக்கா, அதே போல் ப பகீரதன் அண்ணா, காங்கேயர் அண்ணா, இந்த நா மூன்று பேருக்கும் ஸ்பெஷலாக வந்து நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். என்ன சொன்னால் இங்கே இருக்கிற இவர்களுக்கு தங்களால் முடிந்த ஒரு சின்ன சின்ன உதவி என்றாலும் இங்கே இருக்கிறவர்களுக்கு கிடைக்கணும் என்ற அடிப்படையில் வந்து அவர்கள் தொடர்ச்சியாக மாதம் மாதம் இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான ஸ்பெஷலான நன்றிகள். அதை விட இந்த காணொலியை வந்து புதுசாக யாரும் பார்க்குறார்கள் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ இவர்களை மாதிரி இன்னும் சில பேர் இருக்கணும். இப்போ அவர்களையும் வந்து புதுசாக நாங்கள் உள்வாங்கி செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கு நிதி கிடை புதிதாக வந்து நிதி கிடைப்பின வந்து கிடைக்கல. இப்போ புதிதாக யாரும் செய்ய விரும்பினா எங்களோட ஜாயின் பண்ணுங்க. இப்போ நீங்கள் நிறைய செய்யணும்னு சொல்லி இல்லை, ஒரு ஆளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் படி மாதம் மாதம் அந்த விஷயத்தை செய்தீங்கன்னு சொன்னாலே இவர்களுக்கு பெரிய அளவில் வந்து பிரயோசனமாக இருக்கும். அதை விட நான் இன்னும் ஒரு ஆளுக்கும் ஸ்பெஷலாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். அதை இனித்தான் சொல்லுவேன் அவ யாருன்னு சொல்லி. அவ கிட்டத்தட்ட அந்த அக்கா கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அக்கா. வாட விஷயத்தையும் நான் இப்போ அடுத்ததாக வந்து சொல்லுவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி அம்மா மேல அப்பா மேல எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எங்களோட அம்மாக்கெல்லாம் இந்த ஒரு ஆளுக்கு போச்சு.
யாருக்கு போச்சு? அப்படியா? ஐயோ முதலே சொல்லியிருக்கலாமே. முதலே தெரிஞ்சிருந்தா கேக்கோட வந்து கட் பண்ணி சின்ன நான் செஞ்சு சொல்லுவேன். ஆ வீட்டுல கட் பண்றீங்களா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. சரி அப்ப எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோமே அம்மாக்கு. ஏன்னா எத்தனை பர்த்டே அம்மாக்கு?
ஆறு
உங்களுக்கு எத்தனை வயசு?
எத்தனை வயசாம
எத்தனை வயசு?
எனக்கு வயசே நான் மறந்துட்டேன். அறுபது வயசாச்சு.
வயசே மறந்துச்சு. எத்தனை?
எண்பத்தி ஒன்பது.
எண்பத்தி ஒன்பதா? ஆ சரி, பெரிய விஷயம் வேணா
நான் நூறு வயசுக்கு மேலே இருப்பான்.
இருப்பா கட்டாயம். சரி எல்லாரும் நான் ஒன் டூ த்ரீ சொல்றேன், சேர்ந்து இருக்கா பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம். ஏன்னா சரி okay, ready, one two three. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, ஹாப்பி பர்த்டே டு you. கையை தட்டி விடுவோம். சரி இன்றைக்கு என்னென்னு சொன்னால் அவர் பிறந்த நாள் நடந்திருக்கு. சந்தோஷமான விஷயம். அதை விட வந்து மிகப்பெரிய ஒரு துக்கமான விஷயம் எங்களோட இதுக்குள்ள இருக்கிற அம்மா ஒரு ஆளுக்கு இடம்பெற்றது. அப்போ அந்த விஷயத்தையும் இதில் சொல்லிக் கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன சொன்னால் இப்போ உதவி செய்கிற ஆட்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரியாது. நான் அந்த விஷயத்தை சொல்ல இல்லை. இப்போ அவையும் பிஸி தானே, அவைக்கு அடுத்து நான் சொல்லி அப்புறம் அவையும் கவலைப்படுத்த விரும்பல. இந்த வீடியோ வந்து கட்டாயம் பார்ப்பினோம். அப்போ பார்ப்போம். சரியா அம்மா? இப்போ என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் அம்மாவோட கணவர் இந்த மாதம் தான் அவர் தவறிட்டார். கிட்டத்தட்ட அப்பாவுக்கு எத்தனை வயசு அம்மா? தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வயசு என்ன?
பத்தொன்பதாம் தேதி.
ஓ தொண்ணூற்றி அஞ்சு வயசு மட்டும் சக்ஸஸாக வீராப்பா இருந்த ஒரு மனுஷன். அவருக்கு வந்து நாங்கள் எங்களோட யூடியூப் மூலமாக வந்து மலசல கூட வசதியும் ஏற்படுத்தி கொடுத்து நாங்கள் அப்பாக்காக. அது மாதிரி கட்டில் சொல்லி அதில் அந்த படுத்து எழும்புறதுக்கெல்லாம் கஷ்டப்படுறதுன்னு சொல்லி எங்களால் முடிஞ்ச உதவிகளை அம்மாவுக்கு வந்து செய்திருந்த நாங்கள். ஆனாலும் அவர் தொடர்ச்சியாக அந்த கனகாலம் இது வந்து சரியான எங்களுக்கும் ஒரு கவலையான விஷயம். அம்மாவுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, இல்லை ஒரு ஆறுதலை தான் சொல்ல நம்ம ஒரு இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ எல்லாரும் ஒரு சின்ன ஒரு அஞ்சலி மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் ஒரு அந்த அப்பாவுக்காக செலுத்தி விடுவோமா? எல்லாரும் எழும்பி. சரி தான். சரி, அந்த அப்பாவுக்காக எங்களால் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு மௌன அஞ்சலி நாங்கள் அவருக்காக கொடுக்க கொடுத்துருக்கோம். நாங்கள் உண்மையில வந்து அது ஒரு கவலையான விஷயம் இந்த இடத்துல. சரியம்மா, என்ன சில இறப்புகள் இழப்புகள்ன்றது தவிர்க்க முடியாத. நம்ம அம்மாவுக்கு இது சொல்கிற அளவுக்கு எனக்கு பெரிய அனுபவங்கள் வயசு இல்லை அம்மா.
அதை விட அவர் வந்து வாழ்ந்துட்டு தொண்ணூற்றி அஞ்சு வயசு இன்றைக்கு இனி அவர் அமைதியா இருக்க வேண்டிய ஒரு ஆள்.
ஓ அதான் அதான் தொண்ணூற்றஞ்சு வயசு. ஓ இது வந்து நாங்கள் அவரை சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்க வேண்டியதுதான்.
ஆ, சந்தோஷமா அனுப்ப வேண்டிய
ஏன்டா இப்போ இப்போ இருக்கிற நிலைமைக்கு நாங்கள் எல்லாமே இத்தனை ஒரு எழுபது வயசு மட்டும் இருக்கிறோன்றதே பெரிய அதுதான் என்ன எழுபது வயசு மட்டும் இருக்கிறவன்றதே பெரிய விஷயம்.
என் பிள்ளையெல்லாம் பத்தொன்பது வயசு
அவர் தொண்ணூத்தஞ்சு வயசு மட்டும் இருந்து சக்ஸஸாக இருந்துட்டு போயிருக்கார்.
பெரிய விஷயம் இருந்துட்டேன்.
அதால் சந்தோஷப்படுவோம், பிரச்சனை இல்லை. அம்மாவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழப்பு தான். சரி, பிரச்சனை இல்லை, ஓகே. சரி, என்னென்றால் இன்றைக்கு நிதி கொடுப்பனவோடு நாங்கள் வழமையாக மதிய உணவும் வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அப்போ இன்றைக்கு உங்களுக்கு இந்த மதிய உணவு வழங்குறது யாருன்னு தெரியும் தானே? வழமையாக வழங்குற அக்கா பேர் யாருக்கு ஞாபகம் இருக்கா? ஆ ரைட், அக்கா சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டா. ரைட், பிரபாலினி அக்கா தான் போடு போனது. சரி, அடுத்ததாக வந்து மதிய உணவை வழங்கிட்டு பிறகு நாங்கள் நிதி கொடுப்பனவை வந்து ஆரம்பிப்போம். சரியா? இருங்கோ, நானே கொண்டு தான்.
சரி, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிய உணவும் அதே நேரம் இவர்களுக்கான ஒரு மேலதிகமான நிதி கொடுப்பனவுக்காகவும் எங்களுக்கு உதவி செய்திருக்கிற அக்கா அவரால் நோர்வேல இருந்து. அவரோட பேர் வந்து பிரபாலினி. நான் ஏற்கனவே சொன்னதை போல அந்த முதல் ஒரு ஆளுக்கு விசேஷமாக நன்றி கூறணும்னு சொல்லியிருந்தேன். அவரோட பேர் தான் அது பிரபாலினின்னு சொல்லி. இப்போ இதில் வந்து இன்றைக்கு ஒரு அம்மா ஒரு ஆள் வரையே இல்லை. அவள் வந்து எங்களுக்கு லெட்டர் எழுதி தந்துட்டு அவளோட மகளை வந்து அனுப்பியிருக்கிறா. அப்போ அதனால் பிரச்சனை இல்லை. மற்றது வந்து அக்கா நீங்கள் போன மாதம் விட்டுட்டீங்களே, போன மாதம்
வரையிலாத இல்லைன்னா அம்மா வரையிலாது.
ஓ உங்களோட அந்த காசை வந்து நாங்கள் ஒரு பொதுவான விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திட்டோம். பிரச்சனை இல்லை தானே. நான் சும்மா சொன்னேன், இருக்கு உங்களுக்கு அது. மற்ற என்னன்னு சொன்னால் அப்போ எவ்வளோ இந்த மாதம் இருக்கும்? சரி ஆரம்பிக்கலாம். என்னவா குழப்பறதான் பேர் என்ன எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுல கையை விரைச்சாதான்.
கிடைச்சா தெரியுமா? சரி, இந்த சாப்பாடு வந்திருக்கண்டே நீங்க யோசிச்சிருப்பீங்களே, இந்த ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்குமாண்டு.
ம் அதுதான்.
சரி, வளமையா இந்த இன்ப அதிர்ச்சிகள் சோக அதிர்ச்சிகள் தார மாதிரி இன்றைக்கு அதிர்ச்சியும் தரையில்லை. நேரே நேராகவே நான் விஷயத்தை சொல்லிட்டேன். அப்போ இந்த முறையும் உங்களுக்கு பிரபாலினி அக்கா மேலதிகமாக ஒருத்தருக்கும் மூவாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கிறார். சரியா? அதை விட வந்து இன்றைய இந்த மதிய உணவுக்காகவும் உங்களுக்கு மனப்போக்கியோட அந்த காசை வந்து எங்களுக்கு அனுப்பி இன்றைக்கும் இந்த நிகழ்வை வந்து சிறப்பிச்சிருக்கிறான்னு சொல்லி தான் சொல்லலாம். அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும் இந்த மாதம்? ஐயாயிரம். சரி, ஓகே. ஆ இருங்க இருங்க. இந்தாங்கம்மா பிறந்த நாள் பரிசா?
பார்த்தீங்களா, பிள்ளைகள் இல்லைன்னு யோசிக்காங்க. ஏதோ ஒரு பிள்ளை உங்களுக்கு உதவி செய்யும்.
ஓ மேன
இந்த பிறந்த நாள் வந்து உங்களுக்கு சாப்பாடும் தந்து காசும் தந்து உங்க பிறந்த நாளை கொண்டாட சொல்லி.
அக்காவுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா நாங்கள் வழங்குறோம். என்னென்னு சொன்னால் போன மாதம் அக்கா வரையே இல்லை. அக்காட அம்மா வாரவா வளமையா. அப்போ அவ கொஞ்சம் மேலாண்டு தான் மகள் வாரவா. நான் இப்போ அந்த விஷயத்தை வந்து இதில் அடிக்கடி சொல்கிறேன். நான் புதுசாக வாராங்களுக்கு சில நேரம் தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக தான் அவாக்கு வந்து போன மாதம் இந்த மாதம் சேர்த்து பத்தாயிரம் ரூபா நான். சரியா? ஓகே, எல்லாருக்கும் சந்தோஷமா? சரி, இப்போ நீங்கள் கதைக்க வேண்டிய நேரம் பழமை மாதிரி தான். நன்றி சொல்கிறாங்க சொல்லுங்க. அதே நீங்கள் சொல்ற அந்த நன்றியை தான் கூட அந்த வீடியோவிலே பார்ப்பினோம். மற்றதெல்லாம் பழமையாக நடக்கிற விஷயங்கள்.
சந்தோஷப்பட்டிருப்பா இந்த அம்மா பேரை ஞாபகம் வச்சிருந்தபடியா.
ஓ
தான் சாப்பாடு கொடுத்த பேரை ஞாபகம் வச்சு அதுதான் அவைக்கு சந்தோஷமே.
ஞாபகம் வச்சிருக்கேன். ஓ அதான் அதான் கட்டாயம். அப்போ அந்த மெட்ராக்கிற பேரும் நீங்கள் ஞாபகம் வச்சிருங்க. சில நேரமாவே இங்க இலங்கைக்கு வந்துச்சு நம்மன்னு சொன்னா உங்களை எல்லாம் வந்து சந்திக்கணும். சந்திச்சா அது உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், அவைக்கும் பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கும். சரியா? அப்போ மூன்று இந்த இந்த அக்காவை விட மிக முக்கியமாக மூன்று பேர் செய்கிறவே. ஒரு ஆள் வந்து கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா, லலிதா அக்கா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறவே. மற்றது வந்து பிரான்ஸ்ல இருக்கிற காங்கேயன் அண்ணா, மற்றது வந்து லண்டன்ல இருக்கிற பகீரதன். சரி.
எழுதி வச்சோம் தம்பி, ஞாபகம் எழுதி வச்சுங்க.
ஆ அது நிறைய பேர் ரெண்டைக்கு ஞாபகம் இருக்காது உங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை. நீங்க கட்டாயம் ஞாபகம் வச்சிருக்கணும் இல்லை.
அது வயசு போகுது இல்லை, வயசு போகுது இல்லை, அது என்ன ஞாபகம்?
ஓ சும்மா உங்களுக்கு நான் இப்படி அடிக்கடி சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கு தானே, அதுக்காக தான். சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. பேர் நன்றி சொல்ல போறீங்க?
எல்லாம் சொல்லுங்க, நாங்க நிறைய கலைங்க.
யார் கேட்க போறீங்க?
இந்த பிறந்த நாள் காரிய கதைக்க சொல்லுங்க
ஆ
ஆ அவ கால்
அம்மம்மா.
அம்மா என்ன சொல்ல போறீங்க?
கால்
ஆ
சொல்லுங்க,
கால் தம்பி.
இந்த இன்றைக்கு உங்களுக்கு காசும் தந்து
நன்றி சொல்லுங்க.
ஆ
சாப்பாடும் தந்து விட்டுருக்கிறோம் உங்களோட பிறந்த நாளுக்காக.
ஆ
நன்றி சொல்லுங்க.
அவைக்கு என்ன சொல்ல போறீங்க?
என்ன நல்லா இருந்தால் சொல்லுவேன்.
நன்றி
என்ன என்ன அதான் சொல்லுங்க.
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நல்லா இருக்கணும்னு
நன்றி சொல்லுங்க.
நன்றி,
நன்றி.
சொல்லுங்க.
நல்ல நன்றி.
சந்தோஷமா உங்களுக்கு?
ஆ
என்ன செய்ய போறீங்க இந்த காசை வச்சு?
நானா மகனாக கொடுப்பேன் வந்தோடனே.
வந்தோடனே மகள்கிட்டயா கொடுக்க போறீங்க?
ஓ இப்போ நான் மகன்கிட்ட தான்
ஆ மகள்கிட்ட கொடுத்து பின்னேரம்
கேக் வெட்ட போயிட்டு
கொடுப்பேன்.
பின்னேரமே என்ன கேக் வெட்ட போறீங்களா?
ஓ
ஆ சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
பேரன் வெட்டுவா.
பேரன் விட்டு ஆ பேரன் இருக்கிறா?
ஓ.
சரி சரி சரி. ஓ
எங்களுக்கு இந்த மதிய உணவும் தந்து இந்த கொடுப்பனவும் தந்ததுக்கு மிக்க நன்றி. என் குடும்பம் இன்னும் மேலும் மேலும் வளர நாங்கள் வாழ்த்துகிறோம். எங்களை போல எவ்வளோ கஷ்டப்பட்டவை இருக்கினோம், அவைகளையும் தெரிவு செய்து அவைகளுக்கும் இந்த கொடுப்பனவுகள் வழங்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டா நன்றி நன்றி அம்மா.
நன்றி.
எல்லாரும் நன்றியை சொல்லுங்க. சாப்பாடு
இந்த சாப்பாடு இந்த காசுகளையும் கொடுக்குற உங்களுக்கு பெரும்பாலான நன்றி.
அதான் ஓலை என்ன
உங்களை நாங்கள் மனசார வாழ்த்துகிறோம்.
ஓலை இல்லை
ஆனால் உங்களை நாங்கள் இப்படி கதைக்கிறோட உங்கள் முகத்தை பார்த்து கதைக்க எங்களுக்கு பெருமையான ஒரு ஆசை.
ஓ அது விட
அதே மாதிரி இந்த உதவியை முன்கூட்டி செய்கிற இந்த தம்பிக்கும் மிக மிக நன்றி.
ம்
நாங்கள் ரொம்ப கடவுளை மன்றாடுறோம். ஏன்னா நீங்கள் நான் எவ்வளோவுக்கு நல்லா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நான் நாங்கள் சாகு வரைக்கும் எங்களுக்கு இந்த உதவி கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களோட மனசில் உள்ள ஒரு ஆசை.
அது கொஞ்சம் காலை பட்டு கொண்டு
ஆனால் இது பெரிய ஆசை. எடுத்தால் நாளைக்கு நான் எடுத்தால் இந்த காசை கிடைச்சது எனக்கு கடவுள், நீங்கள் கடவுளாகிய கொடுத்த மாதிரி தான். நாளைக்கு விடிய நான் கிளினிக் போகணும், அப்போ இந்த காசு எனக்கு ஒரு பலனாக இருக்குது.
அதானே
ஆனால் எங்கள் பிள்ளைய இருந்தும் கூட இந்த எதிர்பார்ப்பை நான் பார்க்கவே இல்லை. பிள்ளைகள்லேருந்து நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனால் நீங்கள் எங்கேயோ இருந்து எங்களுக்கு நீங்கள் இவ்வளோ செய்கிறதுனா நீங்கள் எங்களுக்கு ஒரு கடவுளாகவே இருக்கணும். சரிப்பா, வணக்கம்.
கண்டிப்பா நன்றி நன்றி அம்மா.
நன்றி.
வேற யார் சொல்ல போறீங்க?
அதெல்லாம் எனக்கு டொய்லெட்டெல்லாம் உதவி செஞ்சு தந்தது. கட்டில்கள் மெத்தைகள் எல்லாம் கொண்டு சாமான்கள் மாதம் மூன்று மாதம் சாப்பிடக்கூடிய சாமான்லாம் உதவி செஞ்சு உதவி செஞ்சது. மாதம் மாதம் எனக்கு இப்படி ஒரு உதவியை செய்து கொண்டு வர எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ஏன்னா இப்போ எனக்கு வேலைக்கும் போகலாத நிலையில் இருக்கிறேன். அப்பா செத்துன ஒரு மாதம் பத்து நாள் இல்லையோட எனக்கு தம்பியாக்கள் வந்து எல்லாம் கதைச்சி இந்த டொய்லெட்டு இந்த கட்டில் மெத்தையெல்லாம் கொண்டு வந்து தந்ததே எனக்கு ஒரு இது. எனக்கு டொய்லெட்லாம் கட்டி தந்து இப்போ பாவிக்கக்கூடிய முறையில் இருக்கிறேன். என்ன செய்யறது, நான் இப்படி திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் வரது நடக்கும்னு தெரியாது. நான் குமர பிள்ளையும் இல்லை, தானே வாழ்கிற வயசும் இல்லை. சரி, இது இப்படி ஒரு நடந்துட்டு என்னால் வேலைகளுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்ட நிலையால இருக்கிறேன். பார்க்க மேய்க்கும் ஒரு திருமணம் இல்லை. ஏற்கனவே தம்பிக்கு சொன்னேன், எல்லாம் ஒரு மாதம் முப்பத்தொண்டு மணியை மட்டும்தான் நிற்பாங்க, எல்லாம் ஒரு மாதம் முடிய போயிடுவாங்க. நான் தனியாக தான் வீட்டில் இருக்கணும். ஏதோ இவங்க எனக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவியை செய்தாங்கடா எனக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
சரி சரியம்மா, யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க.
இது வரைக்கும் நான்.
என்ன
பாட்டியா பிள்ளை எங்கே இருக்கிறீங்க? எந்த தேசத்தில் எந்தங்களை நினைச்சு ஆ மாதம் மாதம் இவ்வளோ உதவி செய்கிறீர்களே பிள்ளை, உங்களுக்கு கோடி நன்றி பிள்ளை. சரியோ? இதே போல எங்களுக்கு இங்கே உதவி செய்கிறது நிலைக்க வேணும் அம்மா. சரியோ? உங்களுக்கு கோடி நன்றி சொல்கிறேன். சரி. ஆ இல்லை, இலங்கைக்கு வந்தா எங்கிட்ட வாங்க என்ன தம்பியோட.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சரிதான். ஆ சரி சரி, நன்றி நன்றி.
அந்த வீட்டில்.
ஓ இருக்கியா? ஆ.
சரி, ஓகே, நாங்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த இந்த மைக் வந்து பழுதா போயிட்டு அப்போ அதால் வந்து சில நேரம் மக்கள் சில நேரம் கதைச்சதை விளங்காமல் இருக்கலாம், நாங்கள் கதைச்சதும் சில நேரம் விளங்காமல் இருக்கலாம். காற்றும் சரியாக கூட அடிக்கிறதால மைக் பிரச்சனையால் வந்து ஒன்றும் சில நேரம் நாங்கள் கதைக்கிற விளங்காமல் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அந்த பிரச்சனைகளை வந்து சோல்வ் பண்ணிக்கொள்வோம். சரி, நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு முறை கனடாவில் இருக்கக்கூடிய பவனண்ணா, லலிதா அக்கா, அதே போல் பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயர் அண்ணா, யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, அதே மாதிரி நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா, உங்கள் நாலு பேருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்று சொன்னால் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் மாதம் மாதம் அதை நீங்கள் பொறுப்பெடுத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களோட நாட்டிலையும் எத்தனையோ பிரச்சனைகள், இந்த வரி சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய வந்து கொண்டிருக்கு. அப்படி இருந்தும் இந்த விஷயங்களை கைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறதுன்றது வந்து எங்களோட மக்களுக்கு உண்மையாகவே அவைக்கும் சந்தோஷம், அது மாதிரி எனக்கும் நிறைவான சந்தோஷம். கடவுள் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இன்னும் நீங்கள் நல்லா இருக்கணும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது வந்து தொடர்ச்சியாக கிடைக்கணும். அது மாதிரி புதுசாக யாரும் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால், இப்படியான விஷயங்கள் செய்ய ஆர்வமாக இருந்தீங்கன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட வீடுகளில் இடம்பெறக்கூடிய பிறந்த தினமோ அல்லது உங்களோட திருமண நாளோ அல்லது உங்களுடைய உறவுகள் நினைவு நாட்களை வந்து இங்கே இருக்கிற எங்களோட சனத்தோட வந்து கொண்டாடணும், அவர்களுக்கு வந்து ஒரு மதிய நேர உணவு அளிக்கிறோம், அப்படியான விஷயங்கள் சொல்லி சொன்னாலும் கட்டாயம் கண்டாக்ட் பண்ணுங்க. அந்த விஷயங்களை உங்களுக்கு மன திருப்தியாக அதை செய்து தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். ஓகே, மற்றும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. சரி, ஓகே, எல்லாருக்கும் நன்றி. போயிட்டு வாங்க. சரி.
எனக்கு
சரி, அது ரெண்டும் அவைக்கு வச்சிருக்கு. இல்லை தானே சின்னாக்கள் இருக்கிறோம்.
அம்மா இங்க வாங்க.
எல்லாருக்கும் வடையெல்லாம் வச்சிருக்கான். வடை விருப்பம் வந்து மிரக்கறி சாப்பாடு கொடுக்கணும், பாயசம் வடையெல்லாம் சேர்த்து அதுதான் அவளோட ஆசை, அக்காட ஆசை, பிரபாலினி அக்காட.
ம்
நான் ரெண்டு வாசல் பண்ணாக்க ரெண்டு பாயசத்தை கொஞ்சம்
தொப்பினத்தாங்க
ஆ
அம்மாவோட சாப்பாடு ஓ.
உங்களுக்கு கிடைச்சிட்டா?
பொறுங்க, கொடுத்து முடிக்கட்டும். அங்கே அதுக்கு வேண்டாத ஆக்கள் இருக்கு,
வெயில் அடிக்குது. ஏ
வேண்டாத ஆக்கள் இருக்கு.
இல்லை,
இல்லை இல்லை, வேண்டாம், இல்லை இல்லை.
இந்தா தம்பி,
இந்த
ஒரு யாரும் கிடைக்கும்.
அந்த அம்மா வேண்டையில, இந்த அம்மா ரெண்டு பேரும் வேண்டையில, அவையும் வேண்டையில, அவன் வேண்டையில. சரி.
சரியா, இதையும் கொடுத்து விடுங்க என்ன.
ஆ.
எங்கள் அம்மா கொடு.
சரி, அப்போ எல்லாம் போயிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, நன்றியா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம்.
Okay okay.